ஹல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் ஒரு கிருபை கொடுக்கணும். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து அந்த விஷ பூச்சியை பார்த்து பயப்படவே இல்லை பாருங்க, பயப்படவே இல்லை. அவருடைய தலையை வெட்டுறோம்னு சொல்லும்போது அவங்க பயப்படவே இல்லை பாருங்க. சிறைச்சாலையில் அவங்க பயப்படவே இல்லை பாருங்க. அப்போ ஒரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு வந்து கர்த்தர் என்ன கிருபை கொடுக்கணும்னா, நீங்க யாரை பார்த்தும் என்ன பண்ணக்கூடாது, எந்த பிரச்சனையை பார்த்தும் என்ன பண்ணக்கூடாது. நான் தர மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். மோசையோட ஆண்டவர் எப்படி இருக்காருன்னா, மோசையை ஜெயிக்க வச்ச மூன்றாவது ஜாதி ஓக். பார்த்தாலே பயம் வராது, பார்த்தாலே பயம் வராது. பதிமூணு அடி நீளம் உள்ள ஒரு கட்டில்ல படுக்கிற ஆளு எத்தாச்சோடு இருப்பான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ போப்பா, அவன் எவ்வளவு பெரிய ஆள் இருந்தாலும் உனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர், உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர். இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற யாராவது ஒரு பயப்படுறீங்களா? நீங்க ரொம்ப பயமா இருக்குதா? யாராவது ஒருத்தர் மிரட்டுனா பயமா இருக்குது பாஸ்டர், ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா பயமா இருக்கு, போலீஸ்ன்னு சொன்னா பயமா இருக்குது, ரொம்ப பயத்தோட வாழ்றீங்களா? இல்ல, நீங்க அப்படி வாழக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளை பயத்தோட வாழக்கூடாது. நீங்க ஆரம்பத்துல ஒருவேளை பயப்பட்டுட்டு இருக்கலாம், ஆனா நாட்கள் தாண்ட தாண்ட கர்த்தர் உங்க கூட இருக்கிறார்ன்ற தைரியம் உங்களுக்கு வர வேண்டாம். அந்த தைரியம் உங்களுக்கு வரணும். கர்த்தர் சொல்றார், நீ தைரியமா பேசு, நீ தைரியமா நில்லு. என்ன பண்ணுவாங்க? அவருடைய அனுமதி இல்லாமல் உங்கள் தலைமயிர் ஆகிலும் கீழே விழுவது இல்லை, கீழே விழுவது இல்லை. கர்த்தர் நமக்கு சகாயர், அதனாலே நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன். ஆண்டவர் பயன்படுத்தின எல்லாரையும் பாருங்க, ஆரம்பத்துல பயன்படுத்தின பயப்பட்டாலும் அதற்கு பிறகு ஆண்டவர் வந்து அவருடைய பயத்தை முற்றிலுமா கர்த்தர் எடுத்து போட்டாரு. பயம் என்கிறது ஒரு பெரிய தீய அரக்கன். பயம் என்கிற ஒன்று இருக்குமே ஆனால் நீங்க எந்த இடத்துல எதையுமே நீங்க செய்ய முடியாது, எதையுமே செய்ய முடியாது, ஒன்னும் நடக்காது, ஒன்னும் நடக்காது. நீங்க பயப்படுற எதுவுமே நடக்காது. நீங்க தைரியமா இருங்க, நீங்க தைரியமா இருங்க. உங்க பிள்ளைய குறிச்சு நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க தைரியமா இருங்க. இந்த சூழ்நிலையை குறிச்சு நீங்க பயப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. இந்த கடனை குறிச்சு நீங்க பயப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. இப்போ உங்களை மிரட்டுறவங்களை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களை எப்படி கைவிட்டுருவாரு? இந்த கேஸை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நீங்க தைரியமா இருங்க. ஒன்னும் வராது, ஒன்னும் வராது. சிங்கத்தினுடைய கெபிக்குள்ள போனவனையே கர்த்தர் வெளியே கொண்டு வர முடியுமானால், ஆமென். தானியேல் சிங்க கெபிக்குள்ளே தைரியமா இருக்க முடியுமானால் கர்த்தர் நம்மை, ஹல்லேலூயா, அந்த அந்த பாடலை பாட போறோம். ஆமென். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் துணை நிற்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தாலும் ஆவியானவர் எனக்காய் கொடியேற்றுவார். இந்த வரியை நீங்க பாட பாட உங்க பயத்திலிருந்து முற்றிலுமா கர்த்தர் விடுதலை தர போறாரு. அந்த ஓக்க இன்னைக்கு நம்ம ஜெயிக்க போறோம். இன்னைக்கு ஜெயிக்க போறோம். இருபத்தி ஓராவது நாள் ஆண்டவர் ஜெயிக்க கூடிய பலத்தை கர்த்தர் தரப்போறாரு. அந்த வியாதியை குறித்து பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஆயுசு காலம் வரைக்கும் அந்த வியாதி உங்களை ஒன்றும் செய்வதே இல்லை. ஆமென். நீங்க வந்து ஒண்ணு, நீங்க இன்னைக்கு இப்போ இன்னைக்கு காலையில ஒரு சாட்சி வாசிச்சோம்ல, ஒரு பிரதர் வந்து அவருடைய கால் வந்து சுகர் வந்து அந்த விரலை கட் பண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க. அவர் உண்மையிலே பிரதர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அந்த ப்ரேயருக்கு உள்ள வரும்போது ஐயோ அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அப்படி விகாரமா இருந்துச்சு. என்னன்னா டாக்டர்ஸ் வந்து ரொம்ப சீல் பிடிச்சிருச்சு, உங்க விரலை கட் பண்ணி எடுக்கணும்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப பயமாயி போச்சு. ஐயோ ரொம்ப அவ்வளவுதான். அவங்க வந்து வர்ற வந்த அந்த இந்த இடத்துல தான் வந்தாங்க. வந்த அந்த நினைச்சு பார்த்தோம்னா அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படின்ற மாதிரி வந்தாரு. அப்ப நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் பேசினேன். என்ன நினைக்கிங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு விட மாட்டாரு. அப்போ சொல்லி ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தெளிவு வந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கர்த்தர் அந்த ஆபரேஷனே இல்லாம கர்த்தர் கிருபையாய் சுகம் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நீங்க சிங்கம் மாதிரி நிக்கணும், நீங்க சிங்கம் மாதிரி இருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க யூத ராஜ சிங்கத்தினுடைய பிள்ளைங்க, யூத ராஜ சிங்கத்தினுடைய பிள்ளைங்க. நீ யூத ராஜ சிங்கத்தினுடைய பிள்ளை, நீ பயப்படக்கூடாது. நீங்க பயப்படக்கூடாது. எதை பார்த்தும் பயப்படக்கூடாது, எந்த விஷயத்தை பார்த்தும் பயப்படக்கூடாது. அவருடைய அனுமதி இருக்கிற வரைக்கும் ஒன்று முன்னை சேதப்படுத்த மாட்டாது. இந்த கடன் உங்களை ஒன்னும் செய்யாது, இந்த பிரச்சனை உங்களை ஒன்னும் செய்யாது. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமீன். பாடல் எப்படி பாடணும்? ஓக்க ஜெயிக்கிறது மாதிரி பாடணும். எவ்வளவு அடி கட்டில் நீளம் கேட்கல, தட்டி எழுப்பினாலும் சொல்லணும். ஓக்குனுடைய கட்டில் சைஸ் என்னன்னு கேட்டா பதிமூன்று அடி அநியாயத்துக்கு அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்டவரை வந்து அவன் நிற்கும் போது மோசே பார்த்த உடனே அவருக்கே பயம் வருது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆளா இருக்கான், பார்த்ததே இல்லை. மோசே வேற எங்கேயும் பயப்படல. அவர் இப்ப கல்லுண்ணி மண்ண மாதிரி அப்படியே போயிட்டாரு. கர்த்தர் இருக்கிறார் அப்படின்னு கையில தான் ஒரு கோல் இருக்குல்ல, அதை வச்சு நீட்டினாலே முடிஞ்ச அந்த மாதிரி. ஆனா அவருக்கே பார்த்த உடனே பிரம்மாண்டமான உருவம். ஆனா கர்த்தர் சொன்னாரு, பயப்படாத பயப்படாத, நீ ஓகே ஜெயிச்சிருவ, நீ ஜெயிச்சிருவ, தூக்கி போட்டுருவ. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி பாடி ஆமென்.
எல்லாருடைய கரங்களையும் தட்டி ஆமென். சிறு கூட்டமே நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும்.
துணை நிற்கிறார்.
சிறு கூட்டமே நீ கர்த்தர் என்றும் துணை நிற்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தார், ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தால் ஆவியானவர் கொடியே. சொல்லுவோம், பயமில்லை பயமில்லை பயமில்லையே. பாடுவோம், எனக்காக யுத்தம் செய். பயமில்லை பயமில்லை பயமில்லையே, பயமில்லை பயமில்லை பயமில்லையே, எனக்காக யுத்தம் செய் பயமில்லையே. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானது. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர் வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நடத்துவார், பயம் இல்லை. நேர் வழியாய் நம்மை நடத்திடும் தேவன் நிச்சயம் நடத்துவார். இப்ப சொல்லோ, பயமில்லை என் சார்பில் கர்த்தருண்டு. பயமில்லையே பயமில்லை பயமில்லை பயமில்லையே, எனக்காக யுத்தம் செய் பயமில்லையே பயமில்லை பயமில்லை. பாடுவோம் விசுவாசத்தோடு. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். முந்தினதை நீ யோசிக்காதே, பூர்வமானதை சிந்திக்காதே. முந்தினதை நீ பூர்வமானதை சிந்திக்காதே, மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார், பயமில்லையே. மேலானதை நீ சுதந்தரிக்க வேரூன்ற செய்வார். இப்ப சொல்லோ, பயமில்லை பயமில்லை என் சார்பில் கர்த்தர் பயமில்லையே பயமில்லை பயமில்லை, எனக்காக யுத்தம் பயமில்லையே.
ஹalleluya, ஹalleluya. சொல்லுங்க கையை உயர்த்தி, நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். இனி எதுக்குமே நான் பயப்பட மாட்டேன். எனக்குள்ள நான் தைரியத்தை வளர்த்துவேன். எனக்குள்ள தைரியத்தை நான் எழுப்புவேன். எனக்குள்ள இருக்கிற தைரியத்தை நான் தட்டி எழுப்புவேன். என்ன வந்தாலும் என் இருதயம் பயப்படாது. ஒரு உலகமே எனக்கு எதிராக வந்தாலும் என் இருதயம் பயப்படாது, பயப்படாது. ஆண்டவர் நம்மகிட்ட சொல்ற ஒரே வார்த்தை அப்படிதான். என்ன நடந்தாலும் நீ என்ன பண்ணாத, நீ பயம் மட்டும் படாத. சிஸ்டர் உங்களை தூக்கி எடுக்கணுமா? பிரதர் உங்களை தூக்கி எடுக்கணுமா? நீங்க போயிட்டு இருக்கிற பிரச்சனையில இருந்து நீங்க வெளியே வருவீங்களா? ஒண்ணு மட்டும் சொல்றேன், பயம் மட்டும் படாதீங்க, பயம் மட்டும் படாதீங்க. என்ன எது வேணாலும் நடக்கட்டும், ஜெயிலுக்கே போ, பயப்படாதீங்க. எங்க போனாலும் இதை உங்களுக்குள்ள நீங்க வளர்த்துங்க. இன்னையிலிருந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம ஆண்டவருடைய பிள்ளை. நம்ம அப்படி சின்னதுக்கும் பெருசுக்கும் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிட்டு கூடாதுன்னா பயப்பட்டுட்டே கூடாது. நீங்க முதல்ல தாவீது சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்னா, நான் பயப்படேன், நான் பயப்படேன். ஒரு பத்து டைம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் பயப்படேன். சொல்லுங்க, நான் பயப்படேன், நான் பயப்படேன், நான் பயப்படேன், நான் பயப்படேன், நான் பயப்படேன், நான் பயப்படேன். ஹல்லேலூயா. ஆபிரகாம் வந்து அந்நிய நாட்டுல போகும்போது தன்னுடைய மனைவின்னு சொல்றதுக்கு பயப்பட்டாராமா. எப்படி ஒரு பயம் பாருங்க. அவருடைய பிள்ளை பாருங்க, அதுவும் அந்த பிள்ளையும் பயப்பட்டுச்சாமா. அது இந்த விஷயத்துல இல்லை. ஆனா அங்க என்ன நடந்துச்சு? ஆபிரகாமோட இருக்கிற தேவன் எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ பெரிய தேவன். நீ ஏன்டா பயப்பட்டு இப்படி ஒரு பொய்ய சொன்ன? நீ எதுக்குடா இந்த பொய்ய சொன்ன? உன்னை யாருமே தொட முடியாதுடா, உன்னை யாருமே அழிக்க முடியாதுன்னா நீ பொய் சொல்லி எல்லாம் தப்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய நாள் இருக்கிற வரைக்கும் யாரும் உன்னை தொட முடியாதுன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. சோ மூன்று, நம்பர் த்ரீ, மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். இந்த மோசே ஜெயித்த மூன்று ஜாதிகள். ஒன்னு, பார்வோனை ஜெயித்தார். அந்த பார்வோனுடைய ஆவின்றது என்ன அப்படின்னு சொன்னா வம்சாவளி தொடர்ச்சியாய் வருகிறத மோசே ஜெயித்தார். நம்பர் டூ, இரண்டாவதாக சீகோனை ஜெயித்தார். இந்த சீகோன் என்ன அப்படின்னு சொன்னா பறித்து கொள்ளுகிறவன். அந்த டீமை ஜெயிக்க ஆண்டவர் பலன் தந்தார். நம்பர் த்ரீ, மூன்றாவதாக ஓக் என்கிறவரை ஜெயிச்சார். இந்த ஓக் அப்படின்றது யாருன்னா பயப்படுத்துகிறவன். அந்த தேவன் தான் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வாக்குத்தத்தம் நம்ம தலைமேலே ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேற போகிறதற்காய். ஆமென். இனி கொஞ்ச நேரத்துல இன்றைக்கு இருக்கிற வாக்குத்தத்தத்தை வேகமாய் சொல்லி உங்க எல்லாரையும் ஜெபத்துக்குள்ள நடத்த ஆசைப்படுகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரத்தினுடைய ஆமேன் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாமா?
ஆமேன். ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனம். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். இன்னொரு விசை வாசிக்கலாம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று அறிந்திருக்கிறேன். ஆதலால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். கர்த்தர் இந்த இருபத்தி ஓராவது நாள் ஆண்டவர் நமக்கு தெளிவாய் வாக்கு செய்கிறார். உங்களுக்கு துணை செய்கிறவர் சாதாரணமானவர் அல்ல. கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார். ஆகையால் நீங்கள் கடந்து போகிற இந்த பிரச்சனையிலே நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை. நீங்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்கிற ஒரு ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்களுக்கு துணை செய்கிறவர் பெரியவர். இந்த காரியத்துல நான் வெட்கப்பட்டுருவேனோ, இந்த காரியத்துல அவமானம் எனக்கு வந்துருமோ, இந்த காரியத்துல நான் எப்படி இதை செய்ய போறேன். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தராகிய நான் உனக்கு துணை செய்கிறேன். ஆதலால் இந்த காரியத்துல ஆண்டவர் வெட்கம் அடைகிறதற்கு உங்களை விடவே மாட்டார். இந்த காரியத்துல நீங்க வெட்கத்தோட திரும்பி வர மாட்டீங்க, நீங்க அவமானத்தோட திரும்பி வர மாட்டீங்க. இந்த காரியத்துல யாரும் உங்களுக்கு துணையாய் நிற்காவிட்டாலும் பரலோக தேவன் உங்களுக்கு துணையாய் நிற்கிறதுனால கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா வாக்கு கொடுக்கிறாரு. இந்த ஹண்ட்ரட் டேஸ் முடிகிறதற்குள்ள உங்களுக்கு துணையாய் நிற்கிறவர் கர்த்தர் என்று நிறைய பேர் பார்க்க போகிறார்கள். உங்களுக்கு துணையாய் நிற்கிறவர் கர்த்தர் என்று நிறைய பேர் அந்நியர்கள் பார்க்க போகிறார்கள். ஆமென். தானியேலுக்கு கர்த்தர் துணையாய் நின்று ஆண்டவர் வெட்கப்படுத்த விடவே இல்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு ஆண்டவர் துணையாய் நின்று ஆண்டவர் வெட்கப்படுத்த விடவே இல்லை. தாவீதிற்கு ஆண்டவர் துணையாய் நின்று அவனை வெட்கப்படுத்த விடவே இல்லை. அந்த ஆண்டவர் தான் இன்று நமக்கும் வாக்கு கொடுக்கிறார். நான் உனக்கு துணையாய் நிற்பேன், ஆகையால் நீ வெட்கப்பட்டு போவது இல்லை. அந்த சொந்தக்காரங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்தலன்றத கர்த்தர் சீக்கிரமாய் நிரூபிப்பார், நிரூபிப்பார். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்தலன்றத கர்த்தர் சீக்கிரமாய் நிரூபிப்பார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஏசப்பாட்ட சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புறேன், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா. இவன் வெட்கப்பட்டு போயிருவான்னு நிறைய பேரு எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த பிள்ளையினுடைய விஷயத்துல இவன் வெட்கப்பட்டுருவான், இவன் மகன் இவனுக்கு வெட்கத்தை உண்டு பண்ணிடுவான், இந்த காரியத்தின் நிமித்தமா இவன் குடும்பம் வெட்கப்படும். நீங்க எப்ப தலை குனிவீங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்து கிடக்குறாங்க. நீங்களும் ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கும் போது பயத்தோட கூட இருக்கலாம். பாஸ்டர், அவங்க முன்னாடி ஆண்டவர் என்ன வெட்கப்படுத்திடக்கூடாது பாஸ்டர், அவன் முன்னாடி மட்டும் ஆண்டவர் என்ன வெட்கப்படுத்திடக்கூடாது பாஸ்டர். இன்றைக்கு இந்த இடத்துல வரும்போது கூட, இந்த சத்தத்தை கேட்கும் போது கூட உங்க மனசு அப்படி சொல்லிட்டே இருக்கலாம். என் பிள்ளைய அந்த இடத்துல வெட்கப்படுத்திடக்கூடாது பாஸ்டர், என் மகளை அந்த இடத்துல வெட்கப்படுத்திடக்கூடாது பாஸ்டர். உங்க அங்கலாய்ப்பின் சத்தத்தை கர்த்தர் கேட்டுதான் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த தெருவில் கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். அந்த ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். நம்புறவங்க ஆமேன் என்று சொல்லி எஸ் பிரேஸ் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்கும். அந்த இடத்துல கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவார். அந்த இடத்துல ஆண்டவர் உங்களை வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருக பண்ணுவார். அந்த ஜனத்திற்கு முன்பாக ஒரு நாள் நீங்கள் சந்தோஷமாய் போய் நிற்பீர்கள். இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. உங்களுக்கு ஒருத்தர் துணை செய்கிறார் என்கிறதை அவர்கள் கண்டு கொள்ளுவார்கள். நீங்க வெட்கப்படணுன்றதற்காகவே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாம போயிருக்கலாம். நீங்க அவமானப்படணுன்றதற்காகவே உதவி செய்யாம நிறைய பேர் அப்படியே தள்ளி தள்ளி போகலாம். ஆனா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லாததை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு இந்த இருபத்தி ஓராவது நாள் கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உனக்கு துணையாய் நின்று உன் உன்னை வெட்கப்படுத்துவது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. அந்த அந்த வசனத்தை எழுதின அந்த தேவ மனுஷன் கடைசியில என்ன எழுதுறார் அப்படின்னா, ஆகையால் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது, கர்த்தர் எனக்கு சகாயர், கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார், அதனால நான் வெட்கப்பட மாட்டேன். அதுக்காக நான் இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொன்னா, என்னுடைய முகத்தை நான் கற்பாறையை போல் ஆக்குகிறேன். உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து முக பாவனையை வந்து ரொம்ப கரெக்டா நீங்க வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு முகத்தை ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் தருவாராக.
ஆமென். அன்னாளை குறித்து வேதம் சொல்லுது, தேவனுடைய ஆலயத்திற்கு வர்றதற்கு முன்னாடி அவ முகம் எப்ப பார்த்தாலும் என்ன முகமா இருக்கும்னா துக்க முகமா இருக்கும், சோக முகமா இருக்கும். ஏன்னா அவளுடைய சக்களத்தி வந்து அவளை ரொம்ப வருத்தப்படுத்துறதுனால, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னதுனால எங்க போனாலும் ஒரு சோக மூஞ்சி, எங்க போனாலும் ஒரு வருத்தத்தினுடைய ஒரு முகம் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். ஆனா வேதம் சொல்லுது, தேவாலயத்திற்கு வந்து ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்த அன்னைக்கு உடனே ஒன்றும் குழம்பு குழந்தை பிறத்தல, அடுத்த உடனே மூணு நாளில் அவங்க ஒன்றும் மூணு மாசம் ஆகல. ஆனாலும் வேதம் சொல்லுது, அந்த ஆலயத்தை விட்டு வெளியே வரும்போது அதற்கு பிறகு அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. ஆமென். கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், இதற்கு பிறகு உங்க முகம் துக்க முகமாய் யாரும் பார்க்கவே கூடாது. நீங்க துக்க முகமாய் உங்க உங்க முகத்தை எப்படி பண்ணணும்னு சொல்றாரு, கற்பாறையை போலாக்குனேன். ஹல்லேலூயா. இனி உங்க முகத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியட்டும். உங்க முகத்துல இருக்கிற அந்த சோகத்தை நான் நம்புறேன் கர்த்தர் எடுத்து போடுவாராக. உங்களுடைய முகத்தை கர்த்தர் ஸ்ட்ராங் பண்ணி அவங்க கண்ணுக்கு முன்னாடி, ஆமேன், கர்த்தர் உங்களை சாட்சியாய் அன்னாளுடைய முகத்தை மாற்றினது உண்மையானால் இன்றைக்கு இந்த இருபத்தி ஓராவது நாள் ஜெபத்துல இந்த சத்தம் யாரோ ஒருத்தருக்கு தீர்க்க தரிசனமா போயிட்டு இருக்கு. இதுவரையிலையும் உங்களை எல்லாரும் சோகமாய் பார்த்தவர்கள் இன்றிலிருந்து உங்களை சந்தோஷமாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.